வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி பூசணிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்து பொரியட்டும். கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு தோல் உரிச்சிட்டு போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த பூசணிக்காயில் மஞ்சள் பூசணிக்காய் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த மஞ்சள் பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பூசணிக்காய் சாப்பிட்லாம். பூசணிக்காய் சேர்த்துட்டு அது வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து நல்லா வெந்நீரில் ஊற வச்சுட்டு அதை கரைச்சி வடிகட்டி நம்ம அதையும் இந்த குழம்புக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் குழம்பு மசாலா தேவையான அளவு சேர்த்துக்கலாம், நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி. இன்றைக்கி நான் வேக வச்ச தட்டைப்பயிரும் சேர்த்துருக்கிறேன். இதோட மஞ்சள் பூசணிக்காய் தட்டைப்பயிறு சேர்ந்து இந்த புளிக்குழம்பு இந்த காம்பினேஷன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூசணிக்காய் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. தேங்காய் கூட கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு, அப்புறமா ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை தக்காளி மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம் தேவைன்னா. இல்லைன்னா புளி கரெக்டாக நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா இருக்கட்டும். தேங்காய் அரைச்சி இதோட ஊற்றிருங்க. ஸோ பாருங்கள், தேங்காய் ஒரு கொதி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். நம்ம சேனல் வியூவர்ஸ்க்கு ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.